ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை வழிபாடு. இந்த வழிபாட்டு முறையை எப்படி பண்ணுவது? உப்பு ஜாடியில இந்த ஒரு பொருளை மறைத்து வைத்தாலே போதும், உங்களுக்கு செல்வ நிலை உயரும். இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அன்று இறை வழிபாடு செய்தால், பெண் தெய்வங்களை வழிபாடு செய்தால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி தாங்க அமாவாசை முடிந்து வரக்கூடிய இந்த நாள் ரொம்பவும் விசேஷம். ஆடி மாதம் அமாவாசை முடிந்து நாளை ஆடி வெள்ளிக்கிழமை இரண்டாவது நாள் வருகின்றது. இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விசேஷமானது. அதுல உங்களால முடிந்தா எந்த நேரத்துல எந்த வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்ய முடியுதோ அந்த நேரத்துல வழிபாடு செய்யுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு செல்வ நிலை உயர்வதை கண்கூடாக பார்க்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா நாளை தவறாமல் எந்த நேரத்தில் வழிபாடு செய்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், எந்த தீபம் ஏற்றினால் நல்ல பலன்கள் கிடைக்கும், இதை பற்றியும் இந்த பதிவின் கடைசியில நான் சொல்ல போறேன். அதனால பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். முக்கியமாக நாளைக்கு மாலை நேரம் இல்லைன்னா காலை நேரத்துல இந்த பூஜையை செய்தீங்கன்னா நல்லது. வீட்டில் பூஜை அறையில் இருக்கின்ற படங்களுக்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாமே வைத்து வாசனையான மலர்கள் வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பீங்கான் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் முதலில் நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கல் உப்பு. இந்த கல் உப்பு அப்படின்றது வந்து நீங்க புதியதாக வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லைன்னா ஏற்கனவே உங்ககிட்ட கல்லுப்பு இருக்கு, எச்சில் படாத கல்லுப்பு நாங்க வைத்திருக்கோம் அப்படின்னா அந்த கல்லுப்பை எடுத்துக்கோங்க. அதை இந்த பவுல்ல நீங்க நிரப்பிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கலாம், அந்த பாட்டில்ல நிரப்பிக்கோங்க. அடுத்தது மகாலட்சுமி தாயின் பாதங்கள் கிட்ட இந்த கல்லுப்பை வச்சிருங்க. மனதார மகாலட்சுமி தாயை நீங்க வேண்டிக்கோங்க. உங்களுடைய வீட்டுல செல்வ நிலை உயரணும், செல்வ கடாட்சம் எப்பொழுதும் நிறைந்திருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. பூஜையை நீங்க ஆரம்பிக்கலாம். பூஜை ஆரம்பிக்கும் பொழுது நெய் தீபம் ஒன்று ஏற்றி வைத்து ஆரம்பிங்க. பூஜை அறையில நீங்க வைத்திருக்கின்ற கல்லுப்புல முக்கியமா இந்த ஒரு பொருளை வந்து நம்ம மறைத்து வைக்க போறோம். இந்த பொருள் இருக்கின்ற இடத்தில் வசியத்தன்மை அதிகமாகும். எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்துல அந்த இருக்கின்ற பொருட்கள் பல மடங்கு பெருகும். நீங்க நகை வைக்கிற இடத்துல வைத்தாலும் நகை அதிகமாக வாங்குகின்ற யோகம் ஏற்படும். பணம் இருக்கின்ற இடத்துல வைத்தாலும் பணம் அதிகமாக சேருகின்ற யோகம் ஏற்படும். நம்ம இந்த கல்லுப்புல வைக்கும் பொழுது மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய கல்லுப்பு மிக மிக விசேஷமானது, மங்களகரமான ஒரு பொருள். இந்த பொருள்ல இதை நீங்க மறைத்து வைங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு.
கல்லுப்புக்குள்ள யாருக்கும் தெரியாம இந்த வசம்பை வந்து நீங்க வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை முழுவதுமே இந்த வசம்பு இந்த கல்லுப்பு இரண்டுமே பூஜை அறையில இருக்கட்டும். இப்படி இந்த இரண்டும் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்தது நீங்க என்ன பண்ணுங்க, சனிக்கிழமை மறுநாள் காலையில எடுத்துட்டு வந்து உங்களுடைய சமையல் அறையில வச்சிருங்க. அதாவது சமையல் அறையில இதை நீங்க சமையலுக்கு பயன்படுத்தினாலும் சரி, இல்லை நான் ஒரு ஓரமா வச்சிடுறேமா அப்படின்னாலும் ஒன்றும் கவலை இல்லை, இதை அப்படியே வச்சிருங்க. யார் கண்ணுக்கும் தெரியாம இந்த வசம்பு உப்பு ஜாடியிலேயே இருக்கட்டும். அதுக்கு நிரம்ப கல்லுப்பு கொட்டி நிரப்பி வச்சிருங்க. இதை யாருக்கிட்டையும் நீங்க சொல்லவும் வேணாம். இந்த உப்பு தீர தீர அதற்கு மேல வந்து உப்பை நீங்க நிரப்பிக்கிட்டே வாங்க. உப்பு ஜாடிக்கடியில வசம்பு வைத்தா உங்க வீட்டுல செல்வ கடாட்ச வசியம் கண்டிப்பாக ஏற்படும். வசம்பு வசியத்தன்மை கொண்டது அப்படின்றதுல மனசுல வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்து பாருங்க. மிகவும் எளிமையான பரிகாரம் தான், சக்தி வாய்ந்த பரிகாரம். கல்லுப்பு மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது அப்படின்னு நான் சொன்னேன். இதுல எந்த அளவுக்கு மகாலட்சுமி கடாட்சம் இருக்கோ அந்த அளவுக்கு வசம்புக்கும் இருக்குங்க. இது நேர்மறை ஆற்றல்களை நிறைத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி கொண்ட ஒரு பொருள். இதை ஆடி வெள்ளிக்கிழமை வளர்பிறையில நம்ம செய்யும் பொழுது நமக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பல கோடி நன்மைகள் இதன் மூலமாக கிடைக்கும். குலதெய்வத்தையும் அம்பாளையும் நினைச்சு மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை யார் ஒருவர் நம்பிக்கையோடு செய்கின்றார்களோ அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் நிச்சயம் தீரும். மனக்கஷ்டம் தீர்வதற்கு உண்டான வழியை இறைவன் ஏற்படுத்துவார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த பூஜையை முடிந்தால் காலையில செய்யுங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்துல. அப்படி இல்லைன்னா மாலை நேரம் ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த நேர பூஜை வழிபாடு எப்படி செய்வது அப்படின்ற தகவல்கள் எல்லாமே நம்ம சேனல்ல இருக்கு. அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இந்த வசம்பு கல்லுப்பு அப்படியே இருக்கட்டும். வருட கணக்கு ஆனாலும் அதுல எந்த மாற்றமும் ஏற்படாது. வருடத்திற்கு ஒரு முறை வேணா வேணா நீங்க மாத்திக்கோங்க. கல்லுப்பை கால்படாத இடத்துல கொட்டிட்டு புது வசம்பையும் புது கல்லுப்பையும் நிரப்பி வைங்க. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அனைவரும் கமெண்ட்ல தவறாமல் ஸ்ட்ரீம் அப்படின்னு ட்ரை பண்ணுங்க. இது உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். Theiveega Ennangal சேனல்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.